ஒரே ஆப்பில் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். மாணவருக்காக பெற்றோருக்காக தமிழக அரசு அறிமுகம் செய்யவிருக்கும் சூப்பரான ஒரு செயலி குறித்து தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வருகை பதிவு, தேர்வு முடிவுகள் உள்பட மாணவர்களின் அனைத்து விவரங்களையும் பெற்றோர்கள் அறிந்து கொள்வதற்கு வசதியான நவீன அம்சங்களுடன் புதிய ஆப் ஒன்று அரசால் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இதற்காக பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் செல்போன் செயலி ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் மாணவர்கள் எப்படி படிக்கிறார்கள், அவர்களுடைய கல்வித்தரம் எப்படி இருக்கிறது, அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்பது பற்றி பெற்றோர்கள் அறிய வேண்டும் என்றால் பள்ளிக்குத்தான் செல்ல வேண்டும். அதேபோல் ஆசிரியர்களும் மாணவர்களை பற்றி பெற்றோருக்கு தெரிவிக்க வேண்டும் என்றால் பெற்றோர்களை நேரில் அழைக்கும் நிலையும் இருக்கிறது. தொழில்நுட்ப ரீதியாக பல்வேறு தகவல்களை மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் ஒரே நேரத்தில் அறிந்து கொள்ளும் வகையில் தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. அப்படிதான் வருகை பதிவு, தேர்வு முடிவுகள் உட்பட மாணவர்களுடைய அனைத்து விவரங்களையும் பெற்றோர்கள் அறிந்து கொள்வதற்கு வசதியாக புதிய ஆப்பினை அறிமுகம் செய்ய போகிறது தமிழக அரசு. இந்த ஆப்பில் தமிழ்நாட்டில் உள்ள சுமார் 60,000 அரசு தனியார் பள்ளிகளில் படிக்கும் 1,30,00,000 மாணவ மாணவிகளின் விவரங்கள் இடம்பெறுகிறது. இந்த ஆப்பை பொறுத்தவரை பெற்றோர் ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகம் என மூன்று விதமான லாகின் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஆப் எப்படி இருக்கும் என்றால், பெற்றோர் லாகினில் மாணவர்களுடைய வருகை பதிவு, வகுப்பு நேரம், காலாண்டு, அரையாண்டு, ஆண்டு இறுதித் தேர்வு முடிவுகளை நேரடியாக சென்று பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இனிமேல் மாணவர்கள் பெற்றோரிடம் பொய் சொல்லவே முடியாது. மேலும் தங்கள் பிள்ளைகள் படிக்கும் பள்ளியை தேர்வு செய்து அதன் விவரங்களையும் சமீபத்தில் அந்த பள்ளியில் நடந்த நிகழ்வுகள், பள்ளி சாதித்த நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட அனைத்து தகவல்களையும் அறிய முடியும். அது மட்டுமல்லாமல் பெற்றோர் ஆசிரியர்களுக்கு ஏதேனும் புகார் தெரிவிக்க விரும்பினாலும் அதை ஆப் மூலம் தெரிவிக்கலாம். அதன் உண்மைத்தன்மை அறிந்து விரைந்து தீர்வு காணப்பட்டு அந்த தகவல்களும் பெற்றோருக்கு தெரிவிக்கப்படும். மேலும் பெற்றோர் தங்களுடைய அறிவு படைப்புகள், கைவினை படிப்புகளையும் வீடியோவாக இந்த ஆப்பில் பதிவேற்றமும் செய்யலாம். அதேபோல் ஆசிரியர்களுக்கான லாகினில் ஆசிரியர்கள் தங்களுடைய படைப்புகள், திறன்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். பாடத்திட்டங்களை எளிதாக மாணவர்களுக்கு புரிந்து கொள்ளும் வகையில் நடத்துவது எப்படி என்பது தொடர்பாக வீடியோக்களை பதிவிட்டால் அது சரியான முறையாக இருந்தால் அனைவரும் பார்க்கும் வகையில் பகிரப்பட்டு அதனை பயன்படுத்தவும் வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆப்பில் மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையிலும் அவர்களின் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் வகையிலும் ஆசிரியர்கள் பேசி வீடியோக்களை பகிரலாம். தமிழ், ஆங்கிலம் என இரு மொழிகளிலும் இந்த வசதி செய்யப்பட்டுள்ளது. மூன்றாவதாக பெற்றோர் ஆசிரியர் கழக லாகினில் அனைத்து பள்ளிகளும் உள்ள பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் விவரங்கள், செயல்பாடுகளை தெரிந்து கொள்ள முடியும். மேலும் பள்ளி மாணவர்களுக்கு நன்கொடை வழங்கியவர்களை கௌரவிக்கும் வகையில் அவர்களுடைய விவரங்களும் இதுவரை பள்ளிக்கு அவர்கள் செய்த உதவிகள் குறித்தும் இந்த ஆப்பில் இடம்பெற இருக்கிறது. இதில் பள்ளிக்கு நன்கொடையாளர்கள் பள்ளிக்கு நிதி உதவி அளிக்க விரும்பினால் அந்த பள்ளியை தொடர்பு கொள்ளும் வகையில் தலைமை ஆசிரியரின் செல்போன் எண், பள்ளி இருக்கும் பகுதிகளை காட்டும் மேப் ஆகியவை மூலம் அறிய முடியும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது.
இந்த ஆப்பில் முன்னாள் மாணவர்கள் தங்கள் பதிவு செய்து கொண்டு தாங்கள் படித்த பள்ளியின் விவரங்களை அறியலாம். மொத்தத்தில் நவீன அம்சங்களுடன் அரசு பள்ளிகளின் தரத்தை உயர்த்தவும், மாணவர்களின் கற்றலை மேம்படுத்தவும், மாணவர்களுடைய நலனை பெற்றோர் அறிய முடியும், ஆசிரியர்களுடைய வேலைகளை எளிதாக்க இந்த ஆப் மேம்படுத்தப்பட்டும் வருகிறது. விரைவில் முதல்வரின் ஒப்புதல் பின்னர் ஆப் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த ஒரு ஆப் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.